வணக்கம், நான் Paranjothi Pandian, real estate ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நான் எழுதிய நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் ஒன்று, நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் இரண்டு, நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் மூன்று அகராதி, நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் நாலு மானிய கோரிக்கை, இந்த நான்கு புத்தகங்களுக்கும் அருமையான ஆதரவை நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கு என்னுடைய நன்றி. தற்சமயம் கூட இப்போ ஈரோடு புத்தக கண்காட்சியிலே மிக சிறப்பாக புத்தக விற்பனை நடந்திருக்கிறது. அதற்கு அந்த ஈரோடு புத்தக கண்காட்சியிலே புத்தகம் வாங்கிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் தினமும் அமேசானிலே தினமும் வந்து நிறைய புத்தகங்கள் விற்று கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விலை ஏறி இருக்கிறது, விலை ஏறி இருக்கிறது. அதற்கான என்னுடைய தரப்பு நியாயத்தை மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்கான இந்த காணொலியை நான் பதிவிடுகின்றேன். முதலில் இந்த புத்தகங்கள் எல்லாம் ஐநூற்றி இருபத்தைந்து ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டது. இவை ரெண்டாயிரம் அல்லது மூவாயிரத்தி ஐநூறு புத்தகம் என்று மொத்தமாக முன்கூட்டியே அடித்து வைத்து பிரிண்ட் செய்து வைத்து அதனை நாங்கள் கொடுப்போம். அப்போ நாங்கள் பதிப்பகங்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். முப்பது சதவீதம் வரை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இப்பொழுது நான் கண்காட்சியில் வைப்பதிலே ஐம்பது சதவீதம் வரை கண்காட்சியில் வைக்கிறவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். சிலர் கண்காட்சியில வைத்துவிட்டு அவர்களிடம் பணமே வசூல் செய்ய முடியவில்லை. கிட்டத்தட்ட சென்னை கண்காட்சியிலே புத்தக விற்பனை தொகைகளை நம்ம வாங்கவே முடியல. அப்போ விற்பனையாளர்களும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்போது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, புத்தகம் எழுதுவது, அதனை தொகுப்பது, அதனை உருவாக்குவது, அதில் பிழை திருத்துவது, அதில் மீண்டும் மீண்டும் சரி செய்வது விட புத்தகத்துக்கான மதிப்பில்லை. அதுக்கப்புறம் அது அச்சாகுது, அச்சானை மொத்தமாக அச்சடித்து வச்சிடுறோம். அதற்கு பிறகு விற்பனை செய்யும் பொழுது இது போல் விற்பனைக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை எடுத்து வைக்க வேண்டியிருக்கிறது. அப்போது ஏன் ஏன் இந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு முதல்ல தகவல்கள் போய் சேர வேண்டும் அப்படின்றது தான் நம்ம முக்கியம். அதே போல் நூலகம் எடுத்திருக்கிறது. நூலகம் பாகம் ஒன்றை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது. தற்சமயம் நூலகம் வந்து பாகம் ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலையும் எடுப்பதற்கான ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது, வேலை நடக்குது. இப்போ எடுத்துட்டாங்க அப்படின்னா அவர்கள் அச்சுக்கு குறைவாக கேட்குறாங்க. அச்சுக்கும் சரி, இப்போ அவர்கள் வந்து நூலகத்தில் வந்து அவர்கள் வந்து ஒரு ஐநூறு புத்தகம் கேட்குறாங்க, மொத்தமாக காசு கொடுத்துட்றாங்க அப்படின்னா அந்த அச்சடித்த காசு கொடுத்துட்டா பரவாயில்ல. இல்லை, அது அப்படி இல்லை. அப்போ ஒரு இப்போ கடந்த வருடம் எழுநூறு புத்தகங்கள் அவர்கள் வாங்கினார்கள்.
அந்த பணம் ஒன்றரை ஆண்டுகளாக மா அந்தந்த மாவட்ட நூலகங்களிலிருந்து மூவாயிரம் ரெண்டாயிரம் என்று சிறிது சிறிதாக வந்தது. இன்னும் முழுமையாக வந்து சேரவில்லை. இதுதான் நூலகத்திலிருந்து பணம் வாங்குகிற நிலைமை. அப்போது முன்கூட்டியே எடை ஒரு ஒரு பெருந்தொகையை செலவு செய்து அச்சடித்து அதனை ஸ்டாக் வைத்து அதற்கு ஒரு ஸ்டாஃப் போட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை தொடர்ந்து, ஏன்னா மக்களுக்கு கொஞ்சமாவது குறைவாக கிடைக்கணும் அப்படின்ற நோக்கிலையும் குறைந்தபட்சமான, அதாவது லாபம் அல்லது கைக்கும் வாய்க்கும் வந்தால் போதும், அதுக்கு அதுலேருந்து லாஸ் ஆக வேணான்ற நிலையில தான் அந்த விலைகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரிண்டிங்கோட வடிவமாக இருக்கட்டும், அந்த அச்சடிக்கப்பட்டதாக. அப்போ ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் என்று பாகம் ஒன்று மற்றும் பாகம் இரண்டு கொடுக்கும். இதில் பாகம் ரெண்டு ரொம்ப நாளாக கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா, அந்த ஒன்று திரண்டு அச்சடிக்கக்கூடிய அளவுக்கு ஆனால் சில நேரங்களில் நாம் வந்து நிதி திரட்ட முடியாத நிலை, அல்லது அந்த நேரத்தில் அச்சகம் ரொம்ப பிஸியாக இருக்குது. இப்போ இந்த நிலையில தான் வந்து அதுக்கப்புறம் புத்தகங்களை ஒவ்வொரு மூவாயிரம் புத்தகங்களை வைப்பதற்கான ஸ்டாக் வைக்கிறதுக்கான பெரிய இடம் இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டீம் மெம்பர் எல்லாம் தென்காசியில் இருக்கின்ற வீட்டில் ஹோம் கம் ஒர்க் ஹோம்லேயே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டில் இருந்தபடியே என்னுடைய டீம் மெம்பர்கள் அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாக்கு வைப்பதற்கென்று ஒரு பெரிய அளவில் தேவைப்படுது. இதெல்லாம் ஒரு சிரமமாக இருப்பதனால என்ன செய்வது என்று தெரியாததுனால இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, தனியாக அந்த பிரிண்ட் ஆன் டிமாண்டில் இருக்கிற அச்சகத்திடம் போய் பேசி ஐம்பது புத்தகங்கள் நூறு புத்தகங்கள் தேவைக்கேற்ப நாங்கள் அடித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள்ட்ட ஒரு தொகை கொடுத்து அவர்களும் அதனை விற்கிறார்கள், நாங்களும் அதனை விற்கிறோம். அப்போது நாங்கள் ஐம்பதுன்னு அடித்து அதிலேருந்து நம்ம அனுப்ப வேண்டியிருக்கு. அப்போது அதனுடைய அட்டை மாறிவிடுகிறது, அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த பேட்டர்னை முழுமையாக மாறிவிடுகிறது. இதுதான் இப்போதைக்கு வந்து இங்கே புத்தகத்தில் நடக்கிற மாற்றம். இப்போ எழுநூறு ரூபாய்க்கு அது கிடைக்கிறது, விலை ஏறி போய் கிடைக்கிறது. ஏனென்றால் அது பிரிண்ட் ஆன் டிமாண்டில் வருது. ஒரு புத்தகம் மூவாயிரம் ஆயிரம் அப்படி அடிக்கும் பொழுது தான் விலை குறைகிறது. ஐம்பது என்று அடிக்கும் பொழுது அது அதிகமாகத்தான் ஆகிறது. அதனால தான் வந்து அது இந்த கட்டணமாக இருக்கிறது. அடுத்ததாக பேப்பருக்கான விலை ஏற்றம் அதிகமாக இருக்கிறது. பாகம் ஒன்று அடிக்கும் பொழுது நான் வாங்கிய பேப்பரோட விலையும் இப்பொழுது நான்கு எல்லாம் அடிக்கும் பொழுது கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தைந்து சதவீதம் விலை உயர்ந்திருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. இதுதான் நடக்குது. ஆக ரெண்டாவது, இதனை யார் வாங்கி வாசிக்கிறார்கள் அப்படின்னா, அந்த விலையேற்றம் துணிந்ததற்கான காரணம் ஆவண எழுத்தர்கள், வழக்கறிஞர்கள் அல்லது ஆலோசனை கொடுப்பவர்கள், ரியல் எஸ்டேட்காரர்கள். இவர்களுக்கு நிச்சயம் இந்த தொகை நிச்சயமாக பெருந்தொகை அல்ல. அதில் நான் வந்து அவர்களிடம்தான் இது அதிகப்படியாக விற்கிறது. ஆனால் எங்கோ சாமானியன், மிக சாமானியன், ரூரல் கிராமத்தில் இருக்கிறவன் வந்து மிக குறைவாக கிடைக்காம தவிக்கிறவனும் இருக்கிறான். அந்த வேதனையும் எனக்கு புரிந்திருக்கிறது. அதனால் நான் தற்சமயம் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்றால், சிறிய அளவிலான புத்தகங்கள், அதாவது மிகச்சிறிய அளவிலே ஒரு ஐம்பது பக்கம், நூறு பக்கத்திற்குள், எழுபது பக்கத்திற்குள் ஒவ்வொரு சம்பந்தப்பட்ட சிறிய அளவிலே புத்தகங்களை எளிமையாக சா பாமரனுக்கு புரியும் வகையில் வந்து தொகுத்துட்ருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா அறக்கட்டளை சார்பாக அந்த லோ இன்கம் குரூப் கேடர் மக்களுக்கு, அதாவது ச மிக பெரும் விவசாயிகள் எல்லாம் கிராமங்களில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு, நகரங்களில் இருக்கிற பெரும் கூலி தொழிலாளர்கள் அவர்களுக்கு அவங்களோட சப்ஜெக்டை கவர் பண்ணி அவங்களுக்கு இப்போ என்ன தேவை அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு நகர்ப்புற நில உச்சரம்பு, பினாமி ஆக்ட் சம்மந்தப்பட்ட சொத்தெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவனுக்கு நத்தத்தில் ஒரு பேசிக் பிரச்சனை, கிராம நத்தத்தில் அவனுக்கு பிரச்சனை, ஒரு சாதாரண ஒரு ஒப்படைப்பட்டாலும் அவனுக்கு பிரச்சனை, அவனுக்கான நிலத்தில் என்ன சமத்துவபுரத்தில் பிரச்சனை, ஒப்படையில் பிரச்சனை, இது போன்ற அவனுக்கான என்ன தேவையோ அதை மட்டும் செக்மெண்ட் பண்ணி உருவாக்குகின்ற பணி என்னுடைய டீமால் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காகவும் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவை நீங்கள் நிறுத்தாமல் கொடுக்க வேண்டும். ஏற்கனவே கொடுத்திருந்தவர்கள் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அதே போல புத்தகங்களை நீங்கள் பிறருக்கு அன்பளிப்பாக கொடுப்பதற்காக வாங்குங்கள். அதே போல ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள், வழக்கறிஞர் நிறுவனங்கள் நீங்கள் செட்டாக புத்தகங்களை வாங்கி எனக்கு ஆதரவை கொடுக்குமாறு வேண்டுகின்றேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்று உங்கள் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.